வணக்கம்ங்க. 8/5/2024 மாலை 4 மணி விற்பனை பதிவில் நாம் இன்றைக்கி 3 விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. நேரில் போய் பார்க்கணும்னா பதிவுக்கு மேலே வர்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்கிற முகவரி வாங்கிட்டு நேரில் போய் பார்க்கலாமுங்க. கூகுள் பே பண்ணுறதுக்கு கன்றுகள் மாடுகளில் இருக்கிற சந்தேகங்கள் விளக்கங்களுக்கு பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தெளிவுபடுத்திக்கலாமுங்க. வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க முதல் பதிவாக பார்க்குறது ஒரு காரி கன்று கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை. கண்ணுக்கு 6 மாதங்கள் வயதாகுதுங்க. கண்ணு நல்ல தெளிவான கிடாரி கன்று, சுழி சுத்தத்தில் இருக்குதுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, நல்ல திமிழ் அமைப்பு, தெளிவான கண்ணுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 13,000 ரூபாய்ங்க. 5 to 6 மாதங்கள் வயதாகின்ற சுழி சுத்தமான காரி கிடாரி கன்று, கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல பால் வர்க்கமான கன்று. நாளைக்கு மாடானாலும் ஒரு நல்ல ரெட்டநாடி மாடாக வரும். விற்பனை விலை 13,000 ரூபாய்ங்க. நேரில் வரணும்னு நினைக்கிறவங்க ஃபோன் பண்ணிட்டு வாங்க. நம்ம நாள்தோறும் விற்பனை பதிவுகள் போடுறோங்க. மதியம் பதிவு ஈரோடு மாவட்டம் சிவகிரியிலிருந்தும், மாலை பதிவு ஈரோடு மாவட்டம் பெருந்துறையிலிருந்தும் போடுறோங்க. இரு பதிவுகளுக்குமே தனித்தனியான தொலைபேசி எண்கள் தான் நம்ம கொடுத்துருக்குறோங்க. அதனால் ஒவ்வொரு பதிவையும் நீங்கள் பார்க்கக்கூடிய நண்பர்கள் பதிவுகளையும் பதிவுகளினுடைய விளக்கத்தையும் முழுமையாக கேட்டுட்டு உங்களுக்கு அந்த கன்றோ மாடோ தேவைப்படுதாங்கிறத உறுதிப்படுத்திட்டு உங்கள் வீட்டில் குடும்ப உறுப்பினர்கள் யார் பார்த்துக்கிறாங்களோ அவங்ககிட்டையும் ஒரு தடவை கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு வேண்டான்னா கூட அரை மணி நேரத்தில் எங்களுக்கு தகவல் சொல்லிடுங்க. நிறைய நண்பர்கள் வந்து 2 நாள் கழித்து வண்டி ஏற்றிட்டு போகும்போது அந்த மாதிரிலாம் சொல்லும் பொழுது தான் எங்களால் அந்த மாடோ கண்ணோ மீண்டும் மறு விற்பனை செய்ய முடியறது இல்லைங்க. ஒவ்வொரு நாளும் நம்ம விற்பனை பதிவுகள் போடுறோம். பதிவுகள் 2 நிமிடம் ஓடுற மாதிரி இருக்கும். அந்த 2 நிமிடத்தில் மாடோ கண்ணோ அதை பற்றி தெளிவான விளக்கம் முழுமையாக சொல்லிடுறோம். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்துட்டு உங்களுக்கு அது திருப்தியாக இருந்ததுன்னா அந்தந்த பதிவுகளுக்கு மேலே இருக்கிற நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்கலாமுங்க. ஒவ்வொரு நாளுமே பதிவுக்கான நாள், பதிவுக்கான நேரம், பதிவுக்கான தொலைபேசி எண், பதிவுகளினுடைய தெளிவான விளக்கம், விலை நிர்ணயம் எல்லாமே நம்ம குறிப்பிடுறோம். இந்த கண்ணிற்கு குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. அடுத்தது 2 மாதங்கள் கழித்து நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தடவை மாத்திரை கொடுக்கணும். அப்புறம் 4 மாதத்துக்கு ஒருக்கா ஆங்கில வழியோ இயற்கை வழியோ கண்டிப்பாக குடல் புழு நீக்கம்ங்கிறது வருஷத்துக்கு 3 முறை சுழற்சியில் கண்டிப்பாக பண்ணணுங்க. இயற்கை வழியில் குடல் புழு நீக்கம் பண்ணணும் அப்படின்னா சோற்று கத்தாழையே தோலை வந்து நல்லா சீவிட்டுங்க. டெய்லி வந்து ஒரு 100 கிராமுங்க. அந்த ஊனை வந்து ஒரு 7-8 முறை நன்கு கழுவணுங்க. அந்த பசவை கையில் வந்து ஒட்டினீங்கன்னா, கையில் வச்சு பார்த்தீங்கன்னா பிசு பிசுன்னு ஒட்டுங்க. அந்த பிசு பிசுப்பு தன்மை இல்லாத வரைக்கும் ஒரு 7-8 முறை நன்கு கழுவிட்டு தான் சோற்று கத்தாழையே கொடுக்கணுங்க. வெறும் வயிற்றில் 100 கிராம் வந்து கொடுக்கலாமுங்க. 5 நாளைக்கு கொடுத்தீங்கன்னா அதுவே வந்து ஒரு குடல் புழு நீக்கம். இல்லைன்னா வேப்பம் கொழுந்தை வந்து பார்த்தீங்கன்னா சிறு சிறு உருண்டைகளாக வந்து அம்மியில் வச்சு அரைச்சி நாம் வந்து ஒரு 2 உருண்டை 3 உருண்டை வெறும் வயிற்றில் ஒரு 3 நாளைக்கு போட்டு விடலாம். அதுவும் வந்து ஒரு குடல் புழு நீக்கத்திற்கான இயற்கை வழி மருத்துவ முறைங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஜோடி தரமான காங்கேயம் காளை கன்றுகள்ங்க. இரண்டும் சுழி சுத்தமான கன்றுகள். இரண்டு கன்றுகளுக்கும் வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதங்கள் கிட்ட ஆகுதுங்க. அந்த பால் முடி வந்து விழுந்து மயிலை நிறத்துக்கு ரெண்டுமே மாறிட்டு இருக்குதுங்க. ரெண்டும் சுழி சுத்தம், ரெண்டுமே நல்ல ரெட்டநாடி உடம்பு. ரெண்டு கண்ணுக்குமே வந்து வயிறு தொங்கலோ அந்த மாதிரி கன்றுகள் வந்து ஒரு வயதான தோற்றப்பொழிவே இல்லாமல் ரெண்டுமே நல்ல உருட்டில் தெளிவான கண்ணாக இருக்குதுங்க. ஜோடி காளை கன்றுகளினுடைய விற்பனை விலை 27,000 ரூபாய்ங்க. இரண்டிற்கும் குடல் புழு நீக்கத்திற்கான மாத்திரை கொடுத்துருக்குதுங்க. 5 மாதங்கள் வயதாகின்ற சுழி சுத்தமான ஜோடி மயிலை காளை கன்றுகள். கழிப்பு சுழி இல்லைங்க, குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க. தொப்புள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுக்குமே இறக்கம் இல்லை. ரெண்டுமே நல்ல ரெட்டநாடி உடம்புல நல்ல முகக்கூறான காளை கன்றுகள்ங்க. இந்த இன்னும் ஒரு மாதம் போச்சுன்னா இந்த பால் முடி ஊறாமே கழிஞ்சு ரெண்டுமே நல்லா சுத்த மயிலை நிறத்துக்கு வந்து சேர்ந்துருங்க. ரெண்டு கன்றுகளுமே வந்து கட்டக்கூடிய இடத்துல தாது உப்பு கலவை கட்டிகள் அரை கிலோவோ 1 கிலோ அளவுகளில் வாங்கி கட்டி தொங்க விடுங்க. கன்றுகளுக்கு வந்து அடர் தீவனம் பிணைஞ்சு வச்சு பழக்குங்க. கான்கிரீட் ஸ்லாபில் ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணி வந்து ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் எப்போவுமே தண்ணி இருக்கிற மாதிரி நாள்தோறும் அந்த தண்ணியை மாற்றுறதை வந்து உறுதிப்படுத்திக்கங்க. தவிடு திங்கிறதுங்கிறது வந்து ஒரு பெரிய சிரமமான விஷயம் இல்லைங்க. மரச்செக்கில் ஆட்டினா கடலை புண்ணாக்க ஊற வைங்க. அடுத்த நாள் ஊற வச்ச புண்ணாக்குள்ளே நெல் உமி தவிடு போடுங்க. கொஞ்சமாக நாட்டு சக்கரை கல் போட்டு பெசர்னாப்பில் ரெண்டு கண்ணுக்கு வச்சிங்கன்னா நாட்டு சக்கரையினுடைய சுவைக்கும் கடலை புண்ணாக்கினுடைய வாசத்துக்கும் கன்றுகள் வந்து மோந்து பார்க்கும். அப்புறம் அப்படியே சாப்பிட்டு நக்கி பார்த்துச்சுன்னா அப்படியே சாப்பிட்டு பழகிக்குங்க. ரெண்டு நேரம் அடர் தீவனம் சரியாக எடுத்துக்குது, குடல் புழு நீக்கம் சரியாக பண்ணுறீங்க, தண்ணி சரியான நேரத்துக்கு தண்ணி குடிச்சிக்குது, தாது உப்பு கலவை கட்டிகளை வந்து கட்டி தொங்க விடுறீங்க, வேணுங்கிற அளவுக்கு நக்கிக்குதுனாலே கன்றுகளுடைய உடல் வளர்ச்சி ஒரே சீராக இருக்குங்க. கன்றுகள் வந்து இளைக்காது. ஒரு வருடம் கழித்து நம்ம வந்து மறு விற்பனை செய்யும்போது நமக்கு வந்து ஒரு மதிப்பு கூட்டல் ஏற்பட்டு நம்ம வந்து ஒரு நல்ல விலைக்கு விற்பனை செய்ய முடியுங்க. மதிப்பு கூட்டல்ங்கிறது இன்னொரு 6-7 மாதம் கழித்து வண்டி பழக்கமோ உழவு பழக்கமோ நகை வச்சு பழக்கமோ அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்தி மதிப்பு கூட்டல் பண்ணி நீங்கள் கொண்டு போய் விற்கும்போது 4 பேர்த்துக்கு பிடிக்குங்க, டக்குன்னு வாங்குவாங்க. அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கிற வட இந்திய கிடாரி கண்ணுங்க. நல்ல குணம்ங்க, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கண்ணுக்கு 6 மாதம் வயசாகுது. நல்ல ரெட்டநாடி உடம்புங்க, பால் வர்க்கமான கிடாரி கண்ணுங்க. தொப்புள் இறக்கம், நரம்பு தாரை, காம்புகள் ஓர்ஸு, ப்ரீடு குவாலிட்டி எல்லாத்துலேயுமே தெளிவாக இருக்குதுங்க. நல்ல தரமான கண்ணுங்க. 6 மாதமான சுழி சுத்தமான கிர் கண்ணு கிடாரி கண்ணு. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 18,000 ரூபாய்ங்க. ஏன்னா எல்லாருமே எதிர்பார்க்குறது வட இந்திய கன்றுகள் எதிர்பார்க்குறாங்க. நல்ல கொழுகொழுன்னு இருக்கணும் கன்று, நல்ல ரெட்டநாடி உடம்பாக இருக்கணும், விலை குறைவாக இருக்கணும், பால் வர்க்கமாக இருக்கணும்ன்ட்டு. இந்த கண்ணுக்கும் அதே மாதிரி தானுங்க. முன்னாடி சொன்ன விளக்கம் தான். குடல் புழு நீக்கம் சரியான கால அளவுகளில் பண்ணுங்க. அடர் தீவனம் பிணைஞ்சு வச்சு பழக்குங்க. கான்கிரீட் ஸ்லாபில் கண்டிப்பாக தண்ணி டெய்லி ஊற்றி வைங்க. 2 நேரம் தண்ணி வந்து கண்ணு தெளிவாக குடிக்கணுங்க. தாது உப்பு கலவை கட்டிகளை கன்றுகள் கட்டுற இடத்துல கட்டி தொங்க விடுங்க. இதை பண்ணிங்கனாலே கன்றினுடைய உடல் வளர்ச்சி சரி சீராக இருக்குங்க. அதே மாதிரி தொட்டு நீவுறது இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உட்காந்து ஒரு நேரம் கிடைக்கும்போது அப்படியே நீவி கொடுத்தீங்கனாலே கன்றுகள் வந்து உடல் கூச்சம் இல்லாமல் மடி கூச்சம் இல்லாமல் தெளிவாக இருக்குங்க.
கிர் கன்று கிடாரி கன்று 6 மாதம் வயசாகுது. விற்பனை விலை 18,000 ரூபாய். ஈரோடு மாவட்டம் பெருந்துறையில் இருக்குதுங்க. பதிவுக்கு மேலே வர நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி உண்டுங்க. நன்றி, வணக்கம்ங்க.